ஹாய், ஹலோ, வணக்கம் friends, welcome to Arunsharmi channel. இந்த வீடியோவில் நம்ம என்ன ஷேர் பண்ணியிருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, உச்சி பிள்ளையார் கோயில், திருச்சியில் இருக்க உச்சி பிள்ளையார் கோயிலுங்க. நிறைய பேர் போயிருப்பீங்க உச்சி பிள்ளையார் கோயில். பட் அதில் ஸ்தல வரலாறு என்ன, இல்லை என்ன ஸ்பெஷல் அப்படின்ற என்டையர் ஸ்டோரி தாங்க நான் ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணிடுங்க. புதுசாக பார்க்குறவங்களா தான் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ உச்சி பிள்ளையார் கோயில் போகிற வழியில் வந்து பார்த்திங்கன்னா கீழே ஒரு அங்காள பரமேஸ்வரி கோயில் இருக்குங்க. அது வந்து பார்த்திங்கன்னா மாசி மாதம்ன்றதால திருவிழா நடந்துட்டு இருந்தது. பால் குடம் எடுத்துகிட்டு போயிட்டு இருந்தாங்க பால் அபிஷேகம் பண்ணுறதுக்காக. ஸோ அதுதான் நம்ம கிளிப்பிங்ஸாக போட்டிருக்கோம். ஸோ அதுதான் பார்த்துட்ருக்கீங்க. ஸோ உச்சி பிள்ளையார் கோயில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பழமையான கோயில்ன்றது எல்லாருக்குமே தெரியும். இந்த உச்சி பிள்ளையார் கோயிலை வந்து மூன்று பாகங்களாக வந்து பிரிக்கப்படுறாங்க. எப்படி சொல்கிறீங்கன்னா, அதாவது கீழ்ப்பகுதியில் இருக்கிற மலையிலோட மலையோட பாருங்கள், உச்சி பிள்ளையாருடைய அதோட மலையை தான் நம்ம பா காமிச்சிட்ருக்கோம். அந்த உச்சியில் இருக்கிறது உச்சி பிள்ளையார். ஸோ கீழ்ப்பகுதியில் இருக்கிறது வந்து மாணிக்க விநாயகர்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி நடுப்பகுதியில் அந்த உச்சி பிள்ளையாருக்கும் அந்த மாணிக்க விநாயகருக்கும் நடுவில் இருக்கிறது வந்து தாயுமானவர் சுவாமி. நிறைய பேருக்கு இந்த இது வந்து தெரியாது. ஆக்சுவலி உச்சி பிள்ளையார் தெரியும், பட் தாயுமானவர் சுவாமியோடைய என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குழந்தை பேர் வேணும்னோ நிறைய பேர் வேண்டியிருப்பாங்க. சுகப்பிரசவம் அடையணும். நிறைய பேருக்கு இப்போலாம் வந்து பார்த்திங்கன்னா சிசேரியன் தான் பண்ணுறாங்க. ஸோ சுகப்பிரசவம் அடையணும், குழந்தை பேர் கிடைக்கிறதே வந்து ஒரு பெரிய ஒரு அபூர்வமான ஒரு வரமாக இருக்குது இந்த காலகட்டத்தில். ஸோ அந்த மாதிரி இருக்கவங்க கண்டிப்பாக தாயுமான சுவாமிகளை வந்து தரிசனம் பண்ணிங்கன்னா கூடிய சீக்கிரம் அந்த ஈஸ்வரனோட அருளால், தாயுமானவர் சுவாமிகளோட அருளால் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து இந்த குழந்தை பேர் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நம்ம வீடியோ பார்த்துட்டு இருக்கோங்க, யாருக்காவது கண்டிப்பாக வந்து தேவைப்பட்டுச்சுன்னா கண்டிப்பாக அந்த கோயிலுக்கு போய் தரிசனம் பண்ணுங்கள். இதில் என்ன ஒன்று ஒரு ஸ்பெஷல்னால், இந்த வாழைக்குலையை வந்து எடுத்துகிட்டு போய் செலுத்தணும்னு சொல்கிறாங்க. தாயுமான சுவாமி கிட்ட வச்சு அர்ச்சனை பண்ணிவிட்டு இதை வந்து நம்மளும் தூக்கிட்டு போகலாம். அங்கே தூக்கிட்டு போகிறதுக்கும் நம்மளால் உடம்பு சரியில்லைன்னா தூக்கிட்டு போகிறதுக்கும் அங்கே ஆள் இருக்காங்க. ஒரு நூறுரூபா இல்லை எழுபது ரூபா அதுக்கு ஏற்ற மாதிரி கேட்குறாங்க. ஒவ்வொருத்தருக்கு ஏற்ற மாதிரி கேட்குறாங்க. ஸோ அதை கொடுத்துட்டிங்கன்னா அவங்களே எடுத்துகிட்டு வந்து அழகாக வந்து தாயுமான சுவாமி கிட்ட வச்சுருவாங்க. ஆனால் தாயுமான சுவாமிகள் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஸ்பெஷல் டைமிங்ஸ் தாங்க. காலையில் ஆறரை மணிக்கு திறந்துட்டு பன்னெண்டு மணிக்கு ஷார்ப்பாக க்ளோஸ் பண்ணிடுறாங்கங்க. அதுக்கப்புறம் விட்டிங்கன்னா நாலு மணிக்கு தான் திறப்பாங்க. நாலுலேருந்து எட்டு வரைக்கும் இருக்கும். ஆனால் உச்சி பிள்ளையார் கோயில் அப்படி கிடையாது. காலையில் திறந்தாங்கன்னா எட்டு மணி வரைக்கும் திறந்தே இருக்கும். எப்போ வேணாலும் போகலாம். நிறைய ஜனங்கள் வந்து பார்த்திங்கன்னா வந்தது வந்தபடியே இருக்காங்க. பன்னெண்டு மணி ஆகுது, ஒரு மணி ஆகுது, ரெண்டு மணி ஆகுது, மூணு மணி ஆகுது. அந்த மணியை பார்க்குறதுல எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா சின்னவங்கலேருந்து குழந்தைங்கலேருந்து காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ்லேருந்து வேலைக்கு போகிறவங்கலேருந்து வயதானவங்க வரைக்கும் இவ்வளோ ஸ்டெப்ஸ் இருக்குது. நானூற்றி இருபது ஸ்டெப்ஸு கிட்டே இருக்குங்க.
ஆனால் வந்து பொருட்படுத்தாமல் விநாயகருடைய அருள் வந்து பூரணமாக கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து தரிசனம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா இந்த கோயில் வந்து மூவாயிரத்தி நானூறு ஆண்டுகள் வந்து பழமையானதுன்னு சொல்கிறாங்க. அதுவும் பலாயிரம் கோவில், அதாவது பலாயிரம் நூற்றாண்டு கழித்தும் இந்த கோயில் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கும் வந்து ஒரு அழியாமல் ரொம்ப அழகாக வந்து பிரசித்தி பெற்று காட்சி அளிக்குதுன்னு சொல்கிறாங்க. ஸோ இது ரொம்ப ஸ்பெஷலுங்க. அது மட்டும் இல்லை, இங்கே வந்து இந்த உச்சி பிள்ளையார் இருக்கார் மேலே டாப்பில். நடுவில் வந்து பார்த்திங்கன்னா தாயுமான சுவாமி ஒரு இரநூறு படிக்கட்கிட்ட தாயுமான சுவாமிகள் இருக்காங்க. கீழே வந்து மாணிக்க விநாயகர் வந்து பார்த்திங்கன்னா மட்டுவார் குழலின்னு சொல்கிறாங்க. அதாவது ஈஸ்வரனுக்கு தாயுமான சுவாமிகள் கூட இருக்கிற அம்பாள் வந்து மட்டுவார் குழலின்றாங்க. ஸோ இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து அருள் பாலிக்கிறாங்க. இங்கே இருக்கிற தீர்த்தம் வந்து காவிரி தீர்த்தம், பிரம்ம தீர்த்தம் சொல்கிறாங்க. ஸ்தல விருட்சம் வந்து வில்வம். ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா எண்பத்தி மூணு மீட்டர் வந்து உயரமாக இருக்குது. திருச்சி மாநகரத்திலே மத்தியில் இருக்குது. எண்பத்தி மூணு மீட்டர் வந்து உயரமாக இந்த மலை வந்து அமைஞ்சிருக்குன்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி மூவாயிரத்தி நானூறு மில்லியன் வருடங்கள் வந்து பழமையானதுன்னு சொல்கிறாங்க. ஸோ இதுதாங்க அதோடைய ஸ்தல வரலாறு. அதே மாதிரி தாயுமான சுவாமிகள் வந்து எப்படி இந்த சு சுகப்பிரசவத்துக்கும் இந்த குழந்தை பேரும் வந்து கொடுக்குறாங்கன்னா, ஒருத்தவங்க இருந்தாங்க. அதாவது ரத்னாவதின்ற ஒரு பெண்மணி வந்து பிரசவ காலத்தில் அந்த ஈஸ்வரனை வேண்டி இருக்காங்க. அந்த டைமில் வந்து பார்த்திங்கன்னா காவிரி ஆறு கரை புரண்டு ஓடுதான். அவங்களுடைய அம்மாவுக்கு வந்து செய்தி சொல்லி அனுப்புகிறாங்க. ஆனால் அவங்க அம்மாவால், ரத்னாவதி அம்மாவால் ரீச் பண்ண முடியல. அப்போ வந்து ஈஸ்வரனை வேண்டி இருக்கிறதால அவங்க அம்மா மாதிரி உருவம் எடுத்து அவங்க வந்து பிரசவம் பார்த்துட்டு போயிடுறாரு. அடுத்த நாள் காலையில் அவங்க அம்மா வந்து பார்க்குறாங்க, குழந்தை பிறந்திருக்கு. எப்படிம்மா அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ வந்து அவங்களுக்கு ஒன்றுமே புரியல. கடவுளாக ஈஸ்வரனே வந்து உங்கள் அம்மா மோர் அம்மா அதாவது அவங்களோட சாயலில் வந்து பிரசவம் பார்த்துக்கான்னு ரொம்ப சந்தோஷம் அடைகிறாங்க. அதனால் அன்னிலேருந்து பிரசவ வேதனையில் இருக்கிறவங்க, குழந்தைக்காக காத்துட்ருக்கோங்க, அவங்க எல்லாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா தாயுமான சுவாமிகள் வந்து அருள் பாலிக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஸோ கண்டிப்பாக வந்து குழந்தை பேர் வேணும் வேண்டுறவங்க, அதே மாதிரி சுகப்பிரசவம் அடையணுன்றவங்க கண்டிப்பாக அந்த கோயிலை போயிட்டு தரிசனம் பண்ணிட்டு வாங்க, நல்லதே நடக்குங்க. நம்மளும் வந்து பார்த்திங்கன்னா உச்சி பிள்ளையாரோ மாணிக்க விநாயகர் தாயுமான சுவாமின்னு ரொம்ப அழகாக திவ்யமாக தரிசனம் பண்ணிட்டு வந்தோம். ஸோ எல்லாருக்கும் நல்லதே நடக்கும். நல்லபடியாக கோயில் தரிசனம் பண்ணிட்டு நம்ம பிரசாதம் விடுவோமா? நல்ல ஒரு புளியோதரை கொடுத்தாங்கங்க. புளியோதரையும் அந்த வடையும் வந்து நல்லா சாப்பிட்டுட்டு நல்லபடியாக தரிசனம் பண்ணும். யார் யாருக்கெல்லாம் என்னென்ன வேண்டுதல் இருக்கோ கண்டிப்பாக அந்த வேண்டுதல் வந்து கூடிய சீக்கிரம் நல்லதாகவே நடக்குங்க. என்ன நினைக்கிறீங்களோ அது நல்லதாகவே நடக்கும். நமக்கு கிடைக்கிறது நல்லதாகவே கொடுப்பார் கடவுள். ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான தகவலோடு பார்க்கலாம்.